இன்னைக்கு மீன் குழம்பு செய்யறதுக்கு ஒரு அரை கிலோவுக்கு மேலேங்க, ஒரு 3/4 கிலோ வந்து நான் வந்து அயில மீன் தான் வாங்கியிருக்கேன். அயில மீன் 1 கிலோ வாங்கி சுத்தம் பண்ணிட்டு 2-3 பீஸ் வறுவலுக்காக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு 3/4 கிலோ இதில் இருக்குங்க. இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இன்னைக்கு குழம்பு செய்யறதுக்கு பச்சையா மசாலா தான் அரைக்க போறேங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியா இருக்கும். இதுக்கு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் குருமிளகு, ஒரு 4 பல்லு பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சாச்சு. அடுத்தது நான் வந்து ஒரு லெமன் சைஸ் புளியை சுடுதண்ணியில் ஊற வச்சிருக்கேங்க. சுடுதண்ணியில் ஊற வைக்கும் போது நம்ம குயிக்காக வந்து நல்லா கரைஞ்சு வரும், அதுக்காக வச்சிருக்கேன். நீங்க டைம் எடுத்து பண்றதா தான் நீங்க பச்சை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சுடுதண்ணி ஊற்றிருக்கேன். பேன் அடுப்பில் வச்சாச்சுங்க. தேவையான அளவுக்கு கடலை எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தாளிப்புக்கு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு கத்து கருவேப்பிலை, ஒரு 10 பூண்டை நறுக்கி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்திக்கலாம். கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. இப்ப வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சுங்க. ஒரு 5 தக்காளி, மீடியமான சைஸ் தக்காளி, 5 தக்காளியை பொடுசா நறுக்கி வச்சிருக்கேன், இதை சேர்த்திக்கலாம். இப்ப தக்காளி சேர்த்துனதுக்கு அப்புறமா தக்காளி நல்லா வதங்குறதுக்காக 1 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கலாம். அப்புறம் குழம்புக்கு தேவையான உப்பு அப்புறம் சேர்த்திக்கலாங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்ப இந்த டைம்ல நம்ம வந்து அரைச்சு வச்ச மசாலாவை சேர்த்திக்கலாம். நம்ம மசாலா வந்து பச்சையை அரைச்சிருக்கிறதுனால நம்ம எண்ணெயிலே ஓரளவுக்கு வதக்கினா தான் பச்சை வாசனை போகுங்க. இப்ப மசாலா சேர்த்திக்கலாம். மசாலா பச்சையை சேர்த்தி வச்சுங்க. கொஞ்சமா தண்ணி சேர்த்திட்டு இந்த மசாலா பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுறலாம். மசாலாவோட பச்சை வாசனை போய் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம்ல நம்ம கரைச்சி வச்ச புளிக்கரைசலை சேர்த்திக்கலாம். இப்ப புளிக்கரைசலை சேர்த்திட்டு ஒரு இடம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு செக் பண்ணிக்கலாங்க. உப்பு பாதி அளவுக்கு தான் இருக்குங்க. இன்னொரு டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இப்ப இந்த புளியோட பச்சை வாசனை நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்திக்கலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. புளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. இப்ப வந்து கொஞ்சமா நம்ம தேங்காய் பால் சேர்த்திக்கலாம். ரொம்ப வேண்டாங்க, கொஞ்சமா சேர்த்துனா போதும். ஓகே, இப்போ ஒரு இடம் மிக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். பாருங்க, தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து நம்ம மீன் சேர்த்திக்கலாங்க.
3/4 கிலோ மீன், அயில மீனை ஃபுல்லாக சேர்த்தியாச்சுங்க. இது நல்லா கலந்து விட்டாச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கு. இப்போ மூடி போட்டு ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். இப்போ மீன் போட்டு ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ மீடியமான ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன். பாருங்க, குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அட்டகாசமாக வந்திருக்கு. ஒரு இடம் கிளறி விட்டுறலாம். மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நான் வேற ஒரு பவுலில் மாற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, ஒரு அருமையான மீன் குழம்பு, அயில மீன் குழம்பு. இதுக்கு இன்னொரு பேர் வந்து காணாங்கழுத்து மீனுங்க. ரொம்ப மருத்துவ குணமுள்ள மீன். அட்டகாசமான ஒரு குழம்பு வச்சு காமிச்சிருக்கேன். சிம்பிள் அண்ட் ஈஸியாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.